வணக்கம். ஓஷோ உலகம். இப்போ ஆலயங்களுக்கு போகக்கூடிய மனிதர்களை நம்ம பார்க்குறோம், தேவாலயங்களுக்கு போகக்கூடிய மனிதர்களை நம்ம பார்க்குறோம், மசூதிகளுக்கு தர்காவுக்கு போகக்கூடிய மனிதர்கள்லாம் பார்க்குறோம். இப்படி மனிதர்கள் போவதை பார்த்து நம்ம பீப்புள் எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க, இவங்க எல்லாமே பக்திமான்கள் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதாவது தேவாலயத்துக்கு போகக்கூடிய மனிதர்கள் எல்லாமே அப்படியே கடவுளை 100% மனதில் இருத்தி கொண்டு அப்படியே கடவுளை வழிபட்டு கொண்டிருப்பவர்கள் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல. அதேமாதிரி கோயில்களுக்கு போகக்கூடிய மனிதர்கள், நம்முடைய ஆலயங்களுக்கு போகக்கூடிய மனிதர்கள், இவங்கெல்லாம் போய் பார்த்தோம் அப்படின்னா, ச்சே அவர் என்னங்க எப்போவுமே பயங்கர பக்திமானாக இருக்கார், 24 மணி நேரமும் அப்படியே கடவுளை மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே இருக்கார், அவர் அப்படியே உடம்பு மனசு எல்லாமே எப்போவுமே கடவுள் பற்றிய சிந்தனை தாங்க, கடவுள்களை பற்றியே நினச்சிக்கிட்டு இருக்காரு. அவருடைய பாக்கெட்டை பாருங்கள், ஃபுல்லாகவே எத்தனை சாமி புகைப்படங்கள் இருக்குதுன்னு பாருங்கள், எத்தனை அம்மன் படங்கள் இருக்குதுன்னு பாருங்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கடவுளுடைய புகைப்படங்களையும் அவர் பாக்கெட் ஃபுல்லாக வச்சுருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லி அவரை அப்படியே அந்த நெத்தியில் பாருங்கள் விபூதி குங்குமம் சந்தனம் எல்லாமே தடவி வச்சுருக்காரு அப்படின்ற மாதிரி வச்சு அவரை அப்படியே கை குவித்து வணங்கணும் அப்படின்ற பேட்டர்னில் அப்படியே பார்ப்பாங்க. அதேமாதிரி இந்த தர்காவுக்கு மசூதிக்கு இதெல்லாம் போய்கிட்டு அந்த தொழுகை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அந்தந்த நேரத்தில் அப்படியே தொழுகையில் ஈடுபட்டு எப்போவுமே அப்படியே தொழுகையில் ஈடுபட்டு அப்படியே இறைவன் பற்றிய சிந்தனையிலேயே மிதந்து கொண்டு அப்படி இருக்கக்கூடிய இப்படி வந்து இப்போ இருக்கக்கூடிய மனிதர்கள் இருக்காங்கள்ல, ஆலயங்களுக்கும் கோயில்களுக்கும் ஒரு மனிதன் போகிறான் அப்படின்றதுனாலையோ, தேவாலயத்தில் வந்து கரெக்டாக வந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அப்படியே பைபிளை தூக்கி கொண்டு போய் அங்கே வந்து அப்படியே இருந்துக்கிட்டு பாதிரியார் பைபிளிருந்து வாசிக்கக்கூடிய விஷயங்களை அப்படியே வந்து தன்னையே மறந்து கேட்டுக்கொண்டு அப்படின்னு இருக்கிறதையோ, இல்லாட்டி தர்காவுக்கோ மசூதிக்கோ போய் அங்கே இருக்கக்கூடிய விஷயங்களை கேட்டு செயல்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய மனிதனோ இப்படியெல்லாம் இருந்து அப்படின்ற மாதிரி இருந்து இப்படின்னா இவங்க மட்டுமே அப்படியே 100% ஆன்மீக விஷயங்களில் கரை கடந்தவர்கள் அப்படின்ற மாதிரி சிலர் நினைப்பதை போல நீங்கள் அப்படியே நினைக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்க வந்து வெறுமனே எப்படின்னா சில சடங்குகளை பின்பற்றுபவர்கள், சில கோட்பாடுகளை ஃபாலோ பண்ணி கொண்டு இருப்பவர்கள். அவர்களுக்கு வந்து செல்ஃப் ரியலைசேஷன் அப்படின்ற ஒரு மேட்டர் இருக்கு இல்லையா, அதான் மற்றவங்க சொல்கிறதை இவங்க கேட்குறாங்க, ஒரு பாதிரியார் சொல்கிறதை இவங்க கேட்குறாங்க, அங்கே வந்து யாராவது ஒரு ஆன்மீக மனிதன் பேசுவதை அவர்கள் கேட்குறாங்க, இல்லாட்டினா ஏதாவது ஆன்மீக நூல்களில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்களை அப்படியே முழுமையாக நம்புகிறார்கள், நம்பி செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இவங்க எல்லாருமே எப்படின்னா ஒரு நம்பிக்கையில் செயல்பட்டு கொண்டிருப்பவர்கள், ஒரு நம்பிக்கையை கையில் எடுத்துக்கொண்டு அதை பெரிதாக நினைத்து கொண்டு பின்பற்றி கொண்டிருப்பவர்கள், ஒரு நம்பிக்கையை உயிராக நினைப்பவர்கள், சில நம்பிக்கைகளுடன் தங்களுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருப்பவர்கள். இவர்களுக்கு வந்து நேரடியான வாழ்க்கை அனுபவங்கள் கிடையாது. இந்த ஆன்மீக அனுபவங்கள் அப்படின்ற ஒரு மேட்டர் இருக்குல்ல, இந்த ஆன்மீக அனுபவங்கள் உண்மையாகவே கிடைத்தவன் தான் அவன்தான் உண்மையான ரிலிஜியஸ் மேன்.
அப்படின்றது. ரிலிஜியஸ் மேன், அதாவது ஆன்மீக மனிதன் அப்படின்றத வெறுமனே கோயிலுக்கு போய் கடவுளை வழிபட்டுக்கிட்டு இருக்கவன் மட்டுமே ஆன்மீக மனிதன் அல்ல. வெறுமனே தேவாலயத்திற்கு சென்று சர்ச்சுக்கு போய் இயேசுவையோ மாதாவையோ சிலுவையோ வழிபட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய மனிதன் மட்டுமே ஆன்மீக மனிதன் அல்ல. இதையெல்லாம் தாண்டி அந்த ஆன்மீக அனுபவம் அப்படின்ற ஒன்று இருக்கு இல்லையா? இந்த ஆன்மீக அனுபவம்ன்றது ஒரு பெரிய பெரிய விஷயம். அந்த ஆன்மீக அனுபவம், இப்போ இறைவன் எனக்குள் நுழைந்து விட்டான், நான் இறை சக்தியை பெற்றுவிட்டேன், கடவுளுடைய அருள் எனக்கு கிடைத்தது, கடவுளுடைய அனுகிரகம் எனக்கு கிடைத்தது, கடவுளுடைய பேராற்றல் எனக்குள் நுழைந்ததைப் போல நான் உணர்ந்தேன், இதுக்கு முன்னாடி நான் பெறாத ஒரு புது வகையான அலை எனக்குள் பாய்ந்தது, ஒரு கரண்ட் பாஸ் ஆனது மாதிரி நான் உணர்ந்தேங்க அப்படின்றான்ல, மின்னல் பாஞ்சது மாதிரி இருந்துச்சு அப்படின்றான்ல, ஒரு லைட் உள்ள இறங்குனது மாதிரி இருந்துச்சு அப்படின்றால, ஒரு ஒளி எனக்குள் நுழைந்ததைப் போல நான் உணர்ந்தேன், ஒரு பரவச நிலையை நான் அடைந்தேன். இதெல்லாம் எதுக்காக சொல்கிறாங்க? நீங்கள் மிகப்பெரிய ஞானிகள் எல்லாருமே நீங்கள் வந்து பேசுவது எழுதுவது இதெல்லாம் நிறைய கேட்டிருக்கலாம். மிகப்பெரிய ஞானிகள், ஆன்மீக பெரியவர்கள், உண்மையான ஞானிகள், அந்த ஆன்மீக அனுபவங்களை அடைந்த உண்மையான ஞானிகள், அவர்கள் எழுதக்கூடிய நூல்களை நீங்கள் பார்த்திருக்கலாம், நூல்களில் நீங்கள் வாசித்திருக்கலாம், அவர்கள் சொற்பொழிவாற்றும் போது அதை நீங்கள் கேட்டிருக்கலாம். இப்படியெல்லாம் சொல்லும்போது இதே நீங்கள் இந்த ஆலயங்களுக்கெல்லாம் போய், கோயில்களுக்கெல்லாம் போய், தேவாலயங்களுக்கெல்லாம் போய், மசூதிக்கெல்லாம் போய், தர்காவுக்கெல்லாம் போயிட்டு இருக்கக்கூடிய இத்தனை மனிதர்கள், எவ்வளோ கோடிக்கணக்கான மனிதர்கள் போகிறாங்கல்ல, கூட்டம் கூட்டமாக கூட்டம் கூட்டமாக குடும்பம் குடும்பமாக போய்கிட்டே இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இப்படிப்பட்ட அனுபவங்கள் உண்டாயிருக்கா? அந்த பரவச நிலையை அவர்கள் அடைந்திருக்கிறார்களா? அந்த ஒளி உள்ளே நுழைந்திருக்கிறதா? அந்த மின்னல் உள்ளே பாய்ந்திருக்கிறதா? அந்த மின்சார அலை அவர்களுடைய உடலுக்குள் பரவி இருக்கிறதா? அந்த ஆனந்த அனுபவத்தை அவர்கள் எப்போதாவது பெற்றிருக்கிறார்களா? அப்ப இப்படிப்பட்ட உன்னதமான அனுபவங்கள் சிலருக்கு கிடைத்திருக்கின்றன அப்படின்னு இருக்குல்ல. ஆன்மீகத்தில் உண்மையாகவே அந்த அற்புத அனுபவங்களை பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லி அவங்க தான் ஆன்மீக மனிதர்கள்னு சொல்லி அவங்கள தானே சொல்லணும். ரிலிஜியஸ் பீப்புள் அப்படின்னு அவங்கள தானே சொல்லணும். உண்மையாகவே அந்த ஆன்மீக அனுபவங்களை பெற்ற மனிதர்கள் தான் உயர்ந்தவர்கள், அவர்கள்தான் உன்னத நிலையில் இருப்பவர்கள், அவர்கள்தான் இதற்கு முன்பு நாம் பார்த்திராத கேட்டிராத புதிய தருணங்களை வாழ்க்கையில் பார்த்தவர்கள், கேட்டவர்கள், அனுபவித்தவர்கள் அப்படின்றது. அது வந்து சும்மா சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. எல்லாருனாலையும் அந்த அனுபவங்களை பெற முடியுமா? எல்லாராலையும் அந்த உயர்ந்த நிலையை அடைய முடியுமா? எல்லாராலையும் அந்த பரவச அனுபவத்தை பெற முடியுமா? எல்லோராலும் அந்த மின்சாரம் பாயக்கூடிய அந்த புத்துணர்ச்சியை பெற முடியுமா? அதெல்லாம் பெறுவது அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா நம்முடைய சரீரம், நம்முடைய மூளை, நம்முடைய மனது இதெல்லாம் எந்த அளவிற்கு ஒரு உயர்ந்த நிலையில் நாம் திறந்து வைத்திருக்க வேண்டும். ஏன்னா அது வந்து அப்படியே இப்போ கதவை திற காற்று வரட்டும் அப்படின்றால, கதவை திறந்து வச்சாதானே காற்று உள்ள நுழையும். கதவை ஃபுல்லாக இறுக்கி மூடி வச்சுக்கிட்டு பூட்டு போட்டு மூடி வச்சுட்டு காற்றே வா அப்படின்னா காற்று எங்கேருந்து வரும்? எப்படி உள்ளே வரும்? காற்று வரணும் அப்படின்னா கதவை திறந்து வைக்க வேண்டும். காற்று வரணும் அப்படின்னா சாளரத்தை திறந்து வைக்க வேண்டும். அதே போல் ஆன்மீக அனுபவங்கள் உங்களுக்குள் நுழைய வேண்டும் என்றால் நீங்கள் உங்களுடைய உடலையும் மனதையும் மூளையையும் திறந்து வைத்திருக்க வேண்டும். அப்படி திறந்து வச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த புத்தொளி உங்களுக்குள் நுழையும், புதிய பரவசம் உங்களுக்குள் பரவும், புதிய ஒளி கிழித்து கொண்டு உங்களுக்குள் நுழையும், புதிய ஆனந்த அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். இதற்கு முன்பு நீங்கள் பார்த்திராத கேட்டுகிறாத உற்சாகம் நிறைந்த புதிய அனுபவங்கள் பல உங்களுக்கு கிடைக்கும். அதுதான் உயர்ந்த ஆன்மீக அனுபவங்கள். இந்த உயர்ந்த ஆன்மீக அனுபவங்கள் பெற்றவர்கள் விரல் விட்டு எண்ணக்கூடிய மனிதர்கள் என்பதுதான் உண்மை. அதனால் வந்து கோயிலுக்கு போகிறவங்க, தேவாலயத்துக்கு போகிறவங்க, மசூதிக்கு போகிறவங்க, அவங்கள மட்டுமே நீங்கள் வந்து ஆன்மீகத்தில் மிதப்பவர்கள், ஆன்மீகத்தில் திளைப்பவர்கள், அவர்கள்தான் ஆன்மீகவாதிகள், பக்தர்கள் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அது எவ்வளவு பெரிய தவறு என்பதை நீங்கள் அநேகமாக இப்போது உணர்ந்திருப்பீர்கள்.